வண்ணங்களா.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சிறு பட்ஜெட் படத்துக்கு ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னா ரிவ்யூவர்ஸ்லாம் இப்போ பணம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிசினஸாக மாறிடுச்சு. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, சார் நீங்க ஒரு ட்ரெய்லரை ப்ளே பண்ணோம் பிவிஆர்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பத்து லட்ச ரூபாய் வேணும் ஒரு வாரத்துக்கு. அப்போ ஒரு தயாரிப்பாளர் எங்கே போவாங்க? ரிவ்யூ பண்றது தான் கா பாசிட்டிவ் ரிவ்யூக்கெல்லாம் சொல்லப்பா, என் சேனல்ல உன்னை பத்தி நான் பேசுறேன்ல, அதுக்கு நீ காசு கொடுன்றா பாருங்க. அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது சினிமா பத்தி. ஆனந்த விகடன் வந்து எல்லா படத்தையும் பார்த்துருவாங்க.
ஆமா சார்.
அதுல என்ன பண்ணுவாங்க, எதெல்லாம் ஒர்த்தியோ அதெல்லாம் ரிவ்யூ பண்ணுவாங்க, எதெல்லாம் ஒர்த்தி இல்லையோ அதை ரிவ்யூ பண்ண மாட்டாங்க. ஆனா காசு கொடுத்தா நீங்க ரிவ்யூ எல்லாம் போட முடியாது.
ஸ்கிப் பண்ணிடுவாங்க.
வீடில் போயிட்டு நான் காசு கொடுத்துறேன் எப்படியாவது ரிவ்யூ போடுங்கலாம் சொல்ல முடியுமா?
ஒரு தயாரிப்பாளரா நீங்க நிறைய விஷயங்கள் தயாரிப்பாளர் சைட்லேருந்து ஷேர் பண்ணீங்க. இன்னைக்கு படத்துக்கு ஆகுற செலவை விட அந்த ப்ரொமோஷனுக்கு ஆகுற செலவு ரொம்ப அதிகமா இருக்கு. அதுல தான் தயாரிப்பாளர் மாட்டிக்கிறாங்க. ஒரு படத்தை எடுக்கிறது ஈஸியா இருக்கு, ரிலீஸ் பண்றதுக்குள்ள படாத பாடுபடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இருக்கக்கூடிய நிலைமை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க ஒரு ட்ரெய்லரை ப்ளே பண்ணோம் பிவிஆர்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பத்து லட்ச ரூபாய் வேணும் ஒரு வாரத்துக்கு.
பத்து லட்சம் வரும்.
எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்க. அதாவது உங்க படத்தை நீங்க ட்ரெய்லர் ப்ளே பண்ணி மக்களுக்கு போய் ரீச் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது பத்து லட்சம். ஒரு ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னா, ஒரு சிறு பட்ஜெட் படத்துக்கு ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னா ரிவ்யூவர்ஸ்லாம் இப்போ பணம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான சுச்சுவேஷன் பாருங்க.
பிஸ்னஸாக மாறிடுச்சு.
பிசினஸாக மாறிடுச்சு. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, சார் உங்க படத்தை ரிவ்யூ பண்ணா எனக்கு வியூஸ் வராது, நான் அப்போ எனக்கு இவ்வளோ பெரிய எஃபர்ட் போடுறேன்ல, இந்த படங்கள்னால தான், சிறு பட்ஜெட் படங்கள்னால தான் இத்தனை ரிவ்யூவர்ஸ் வந்து வளர்ந்து வந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் பத்து வருஷம் முன்னாடி அவங்க ஒரு சேனல் ஆரம்பிச்சு இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா, இன்னைக்கு ஒரு த்ரீ லேக் சப்ஸ்கிரைபர்ஸோ டூ லேக் சப்ஸ்கிரைபரோ அவங்க வந்திருக்காங்கன்னா சிறு பட்ஜெட் படங்கள் தான். பல சிறு பட்ஜெட் படங்களால தான் அவங்க வந்து ரிவ்யூ பண்ணி இவ்வளோ பெருசாக வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, சார் எங்களுக்கு வந்து வியூஸ் வந்து மினிமம் ஐம்பதாயிரம் வரணும், ஒரு லட்சம் வரணும்னா நான் பெரிய பட்ஜெட் தான் பண்ண முடியும். நான் உங்களுக்காக எஃபர்ட் எடுத்து நான் ரிவ்யூ பண்ணணும்னா எனக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க, பாஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்கன்றாங்க. எவ்வளோ பெரிய மோசமான சுச்சுவேஷன்ல தமிழ் சினிமா இருக்கு பாருங்க. நான் ஒரு சிறு பட்ஜெட் படம் எடுத்துட்டேன்னா என்னை இதை விட கேவலமாக யாரும் ட்ரீட் பண்ண முடியாது. என் படத்தை ரிவ்யூ பண்ணுறதுக்கே நீ இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடு அப்படின்னும் போது அடுத்ததாக வால் போஸ்ட்டுக்கு மினிமம் எட்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணோம், ப்ரெஸ் ஆடுக்கு ஒரு ஆறு லட்ச ரூபாய் செலவு பண்ணோம். நான் சொன்ன மாதிரி ட்ரெய்லரே ப்ளே பண்ணுறதுக்கு பா எங்கள் படத்தை ட்ரெய்லர் தான்ப்பா, என்ன ஒன்றும் போட சொல்லப்பா, என் படத்துடைய ட்ரெய்லர் தான் போடணும்னா பத்து லட்ச ரூபாய் கொடுத்தா ட்ரெய்லர் போடுறேன்,
சார் சாரி டு இன்டரப்ட், எனக்கு இது ஒரு கேள்வி சார். இப்போ தியேட்டரில் ட்ரெய்லர் ப்ளே பண்ணுறதுக்கு பணம் கொடுக்கணுமா சார்?
கொடுக்கணும், இல்லைன்னா படம் போட மாட்டேன். அவங்களா சூஸ் பண்ணி படங்களை போடுவாங்க ட்ரெய்லர். எந்த படமும் பெரிய படம். இப்போ அவங்களுடைய டார்கெட் எது இருக்கும், அடுத்ததா குட் பேட் அக்லி, அடுத்ததா ரெட்ரோ, இந்த படங்களுக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க.
ஓகே. ம்.
அதே மாதிரி வந்து இந்த படம் எது இப்போ வீரதீரசூரன் டூ, இதெல்லாம் அவங்க எதிர்பார்ப்பில் இருக்கிற படங்கள். இந்த படங்களுக்கெல்லாம் வந்து காசு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆடியன்ஸை புல் பண்ணக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். இது எல்லாமே இந்த ட்ரெய்லரை போட்டால் இந்த படத்துக்கு ஓரளவு கன்சிடரேஷன் வரும் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க நீங்க பணம் கொடுங்க ட்ரெய்லர் போடுறோம். இப்போ எப்படிப்பட்ட ஒரு சிக்கலான சூழ்நிலை தயாரிப்பாளர் இருக்காங்க பாருங்க. நான் இவ்வளோ காசு கொடுத்து இவ்வளோ ட்ரெய்லர் காசு கொடுக்கணும், போஸ்டர் காசு கொடுக்கணும், சோஷியல் மீடியா இன்ஃபுளுன்ஸ் காசு கொடுக்கணும், அதை தாண்டி ரிவ்யூருக்கும் காசு கொடுக்கணும்.
ஓகே, எல்லாம் பண்ண பிறகும் ஆடியன்ஸ் உள்ள வருவாங்களா தெரியல, தியேட்டருக்குள்ள வர மாட்டேன்றாங்க. அதை விடுங்க, புக் my ஷோல என் படத்தை வந்து போட்டு அதை ப்ரொமோட் பண்ணனால, அதாவது ஏதாவது ஒன்று சொல்லி இந்த படத்துக்கு ஒரு ரீச் கொடுங்கன்னா அதுக்கு ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணு, மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணு, இல்லைன்னா இதுல வராது, ரேட்டிங்ல வராது. அப்போ ஒரு படத்தை எடுத்துட்டா எங்கெல்லாம் வந்து காசு செலவு பண்றது ஈஸியா இருக்கே தவிர காசு எடுக்கிறது எங்க எடுக்க முடியும்? டிஜிட்டல் ஓடி ஓடிடி என்ன சொல்றாங்க சார், படம் ஓடுனா நாங்கள் டிஜிட்டல் ரேட் வாங்குறோம். சேட்டலைட் என்ன சொல்றாங்க, யாருமே நாங்கள் படமே வாங்குறது இல்லை, ரேராக படம் வாங்குவோம், பெருசாக ஓடுனா பார்க்கலாம், கன்சிடர் பண்ணலாம். இப்போ ரீமேக் ரேட்லாம் விட்டுருங்க, டப்பிங்கெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் இல்லவே இல்லை. அப்போது நம்ம யாரை நம்பியிருக்கோம்? ஆடியன்ஸை நம்பியிருக்கோம். ஆடியன்ஸு என்ன சொல்கிறாங்க, ஆ எட்டு படம் வருது, ஆறு படம் வருது, ஓடிடியில் வந்துடும், நான் வரமாட்டேன். அப்போ ஒரு தயாரிப்பாளர் எங்கே போவாங்க? செலவு மட்டும் கேரண்டி, வருமானம் கேரண்டியே இல்லை. அதுதான் cinema.
Okay sir, reviewers amount வாங்கிட்டு தான் ரிவ்யூ பண்றாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? ஒரு டவுட் வருது. இப்போ அவங்க பணம் வாங்கிட்டுமே கூட பாசிட்டிவா இல்ல, நான் நெகட்டிவா பண்றது கூட நீங்க எனக்கு பணம் கொடுக்கணும், நான் ரிவ்யூ பண்றதுக்கே.
ஆமா, பா ரிவ்யூ பண்றது தான், கா பாசிட்டிவ் ரிவ்யூக்கெல்லாம் சொல்லப்பா, நான் சொல்ல வர்றது ரிவ்யூ பண்றதுக்கு. ஏன்னா என் சேனல்ல நான் ரிவ்யூ பண்றதுக்கு, என் சேனல்ல உன்னை பத்தி நான் பேசுறேன்ல, அதுக்கு நீ காசு கொடுன்றா பாருங்க, அதை விட கேவலம் எதுவுமே கிடையாது சினிமா பத்தி. சினிமாவுக்கு நடக்கிற ஒரு கேவலமான சுச்சுவேஷனை நான் பார்க்கறது, ரிவ்யூஸ் வந்து காசு கேட்டு எனக்கு காசு கொடுத்தா நான் ரிவ்யூ போடுவேன்னு சொல்றது தான் மிகப்பெரிய கேவலமா நான் பார்க்குறேன். அதுல சில பேர் எக்ஸெப்ஷன் இருக்காங்க, சில பேர் வந்து அப்படிலாம் காசெல்லாம் வாங்க மாட்டாங்க. அவங்க சேனல்ல ரிவ்யூ கண்டிப்பா பண்ணுவாங்க, அவங்க வந்து காசு வருதோ இல்லையோ. சில பேர் அதெல்லாம் நான் ஹேட்ஸ் ஆஃப், அவங்களெல்லாம் அப்ரிஷியேட் பண்றேன். ஆனா இன்னைக்கு எப்படி ஒரு இண்டஸ்ட்ரியா மாறிட்டு இருக்குன்னா, ஒரு தொழில்முறை ரிவ்யூ மாறிடுச்சு. தொழில்முறைன்னா this become industry. நான் ரிவ்யூ பண்ணணுமா உன் படத்துக்கு காசு கொடு, எனக்கு காசு கொடுத்தேன்னா எனக்கு காசு டெபாசிட் ஆயிடுச்சுன்னா நான் ரிவ்யூ பண்றேன். அந்த ரிவ்யூ பாசிட்டிவாக கொடுப்பெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது, நான் ரிவ்யூ பண்றேன், ஆனா காசு வந்தால் தான் ரிவ்யூ பண்றேன் சொன்னா பாருங்களா. அப்போ இந்த சினிமாவில நீ வளர்ந்து கடைசியில இந்த சினிமா வந்து உனக்கு காசு கொடுத்தா தான் ரிவ்யூ பண்ணுவேன் சொல்ற பத்தியா, அப்போ இந்த சினிமா பண்ற துரோகமா நான் பார்க்குறேன். மிகப்பெரிய துரோகம் வந்து நான் சினிமா ரிவ்யூ பண்ண மாட்டேன்னு. நீ எதுக்கு அப்போ ரிவ்யூ பண்ற? எந்த படத்துக்கும் பண்ணாத. நீ எப்போ இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்துட்டியோ காசு கொடுத்தா தான் ரிவ்யூ பண்ணனா எல்லா படத்துக்கும் அதே அப்ளை பண்ணணும், பெரிய படத்துக்கும் அதே கேட்கணும். பெரிய படத்தை எவன் கொடுப்பான் உனக்கு ரிவ்யூ பண்ணது காசு? யாரும் கொடுக்க மாட்டாங்க.
யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதை எடுத்து போட்டா உங்களுக்கு தான் நல்லது.
அப்போ உனக்கு நல்லது, உனக்கு வியூஸ் வரும், இல்லைன்னா உன் சேனல் வேஸ்டா போயிடும்.
ம். ம்.
இப்போ நீ ஏன் வந்து போடுற பெரிய படத்துக்குன்னா உனக்கு வியூஸ் வரணும்னு போடுற, ஆனா சின்ன படத்துக்கு போட்டு பண்ணலன்னா நீ பண்ற துரோகம் தானே சினிமாக்கு. அப்போ உனக்கு எது நல்லதோ அதை மட்டும் பண்ணிட்டு போனா அது எப்படி சினிமாக்கு நல்லது? அப்போ சினிமாக்கு பண்ற துரோகிகளை தான் நான் பார்க்குறேன். ரிவ்யூ அப்படின்னா நீங்க ஒரே ஸ்டாண்டர்டுங்க, எல்லா படத்துக்கும் ரிவ்யூ பண்ணுவேன், இல்லைன்னா ரிவ்யூ பண்ண மாட்டேன். ரிவ்யூ பண்ணா எல்லா படத்துக்கும் பண்ணிட்டு வா, அது எப்படியாவது பண்ணு. உன் படத்தை வந்து பிடிச்சிருந்தா நல்லா பண்ணு, நல்லா சொல்லு, நல்லா சொல்லு, ஆனா எல்லா படத்துக்கும் ரிவ்யூ பண்ணணும், இல்லைன்னா ரிவ்யூ பண்ணக்கூடாது. இதுதான் என்னுடைய பாயிண்ட். நீ செலக்டிவா ரிவ்யூ பண்றதுனாலே காசு உனக்கு வேணும், காசு இருந்தால் தான் நான் பண்ணுவேன்னு சொல்றது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அது சினிமாவுக்கு பண்ற துரோகமா நான் பார்க்குறேன். யார் பண்ணாலும் அது துரோகம் தான். அவங்க மனசாட்சி அவங்க கேள்வி கேட்கணும், ஏன் இந்த படத்தெல்லாம் ரிவ்யூ பண்ணலன்னு. படம் எனக்கு தியேட்டர் கிடைக்கல, அதாவது இந்த ஷோ கிடைக்கல, இந்த எக்ஸ்கியூஸ்லாம் சொல்லக்கூடாது. எல்லா படத்துக்கும் ப்ரெஷர் நடக்குது.
அந்த படத்தை தேடி போய் படம் பார்க்குற மாதிரி ஒரு பெரிய படத்தை இந்த படத்தையும் தேடி போய் படம் பார்க்கணும், ரிவ்யூ பண்ணணும். ஏன்னா you are reviewer, online ரிவ்யூவர்னு ஒரு பேர் வச்சுட்டு உனக்கான யூடியூப் சேனல் இருக்குது, உனக்கான ரிவ்யூஸ் மக்கள் பார்க்குறாங்கன்னா உனக்கு என்ன தோணுதோ அந்த படத்தை போய் பார்த்து ரிவ்யூ பண்ணணும்னு தான் நான் எல்லா ரிவ்யூவர்ஸும் கேட்டுக்கிறேன். நீங்கள் பண்ணலன்னா நீங்கள் சினிமாக்கு பண்ணுற துரோகமாக நான் பார்ப்பேன்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா சார், ஆனா இப்போ ஒரு வாரத்துக்கு எட்டு படம் வருது அப்படின்னா அதுல ஒரு சில படங்கள் நல்ல படங்களா இருக்கலாம். இதுல இந்த உப்புமா படம், குப்பை படம் எல்லாமே எடுத்துட்டு வந்துடுறாங்க. நாங்க அதெல்லாம் உட்காந்து பார்த்து நேரத்தை வேஸ்ட் பண்ணி ரிவ்யூ பண்ணிட்டு இருக்க முடியுமா?
பட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் ரிவ்யூர்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்த பிறகு நீ ரிவ்யூ பண்ணி தானே ஆகணும். இப்போ ரிவ்யூ பண்ண நீ ரிவ்யூவர் இல்லைன்னா எதுவும் பண்ண தேவையில்லை. இப்போ உப்புமா படம் அப்படின்னா எல்லாராலும் ரிஜெக்ட் பண்ண படத்தை நீ போகணும்னு அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் நீ படம் பாரு, சூஸ் பண்ணு, அந்த படத்தை வந்து ரிவ்யூ பண்ண வேணாம்னு டிசைட் பண்ணு, அதாவது ஒர்த்தா இல்லையா. இப்போ நீங்க எடுத்தீங்கன்னா ஆனந்த விகடன் வந்து எல்லா படத்தையும் பார்த்துருவாங்க.
ஆமாம் சார்,
அதில் என்ன பண்ணுவாங்க, எதெல்லாம் ஒர்த்தியோ அதெல்லாம் ரிவ்யூ பண்ணுவாங்க, எதெல்லாம் ஒர்த்தி இல்லையோ அதை ரிவ்யூ பண்ண மாட்டாங்க. ஆனால் காசு கொடுத்தா நீங்கள் ரிவ்யூ எல்லாம் போட முடியாது.
ஸ்கிப் பண்ணிடுவாங்க.
விகடனில் போயிட்டு நான் காசு கொடுத்துறேன் எப்படியாவது ரிவ்யூ போடுங்கலாம் சொல்ல முடியுமா?
தெரியும்.
பண்ண மாட்டாங்க. அவங்கள வந்து இந்த இந்த வாரம் இந்த படம் குப்பை, இதை ரிவ்யூ போட்டு அந்த படத்தை இன்னும் நான் கெடுக்க விரும்பலன்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு ரிவ்யூ போட மாட்டாங்க. நீ அந்த மாதிரி டிசைட் பண்ணிக்கோ, ஆனால் படத்தை பாரு. ஆனால் நான் படத்தை பார்க்கணும், அதுக்கு நீ காசு கொடுத்தா தான் படம் பார்ப்பேன். ஃபஸ்ட்டு எனக்கு என் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பணம் வந்துச்சுன்னா இந்த படத்தை நான் போய் முயற்சி எடுத்து படம் பார்த்து ரிவ்யூ போடுறேன். இல்லைன்னா நான் வரமாட்டேன், இந்த படத்தை பார்க்க மாட்டேன், ரிவ்யூ போட மாட்டேன். இது எப்படிப்பட்ட ஒரு நியாயமாக நீங்கள் பேசணும்?
கரெக்ட் சார். நீங்கள் சொன்ன மாதிரி மூட மூடர் கூட மாதிரியான நிறைய படங்கள் விகடனில் வந்ததுக்கு அப்புறம் தான் வெளியில பெருசாக பேசவே பட்டுச்சு.
பேசப்பட்டது நிறைய படம், நிறைய படம். நான் சொல்ல வர்றது எல்லா படத்துக்கும் நியாயமான ஒரு அப்ரோச் இருக்கணும். நீங்கள் படத்தை போய் பாருங்க, குப்பையா இருந்தால் ரிவ்யூ பண்ணாத. அப்போ நீ வந்து நியாயமாக சொல்லலாம், இல்லை சார் நான் வந்து எல்லா படத்தையும் பார்த்துட்டேன், இதெல்லாம் குப்பை சார், இதெல்லாம் ரிவ்யூ பண்ணுறது ஒர்த்தியே கிடையாது, டன், நோ ப்ராப்ளம். இப்போ இந்த வாரம் எட்டு படம் வருது இல்லை, அதில் ஒரு நாலு படம் தகுதியான படம் தான், ரிவ்யூ பண்ணக்கூடிய படம். நாலு படத்தை நீ ரிவ்யூ பண்ணேன்னா நான் ஒன்று ஒத்துக்கிறேன், நீ வந்து நியாயமாக இருக்க இண்டஸ்ட்ரிக்கு அப்படின்னு. நாலு படத்தில் ஒரு படம் மட்டும் ரிவ்யூ பண்ணிட்டு எது உனக்கு ஒரு ஃபேவரலாக பெரிய படமாக இருக்கோ மீதி எல்லா படத்தையும் வந்து காசு கொடுத்தா ரிவ்யூ போடலாம், இல்லைன்னா போடக்கூடாதுன்னு நினைக்கிற பத்தியா, அதுதான் சினிமாவுக்கு பண்ணுற துரோகமாக நான் பேசுகிறேன்.
Okay sir. So good bad ugly teaser வந்தோடனே ரசிகர்கள் செலிப்ரேட் பண்ணது என்ன அப்படின்னா, இப்படி ஒரு அஜித் சாரை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்றது. ஆனால் ஒரு தரப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா சார், vidaamuyarchi மாதிரி படம் வரும்போது கண்டென்ட் ஓரியன்டாக பண்ணுறாரு, ரசிகர்களை கண்டுக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி படங்கள் வரும்போது ஏன் இவ்வளோ தரலோக்கலாக இறங்கி பண்ணுறாரு, ரசிகர்களை வந்து தவறான முன்னுதாரணத்துக்கு எடுத்துகிட்டு போறாரு, இப்படி ரெண்டு விதமான விமர்சனங்கள் வைக்கப்படுது. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்போ எப்படி சொன்னால் அப்படி சொல்வீங்க, அப்படி சொன்னால் எப்படி சொல்லுவீங்க, அப்போ என்னதான் பண்ணுவாங்க ஒரு ஆர்டிஸ்ட் சொல்லுங்க. இது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீட்பேக் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஃபீட்பேக்கை நம்பியே நீங்கள் ஒரு படம் எடுக்கணும்னா படமே எடுக்க முடியாது. சினிமான்னு வந்துட்டாலே ஒப்பீனியன் வந்து ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு விஷயத்துலையும் நம்மளுக்கு ஒரு ஒப்பீனியன் இருந்து தான் ஆகும். இங்கே வந்து ஒப்பீனியன் கொடுக்கறதுக்கே பல பேர் ரெடி. நீங்கள் ஒரு விஷயம் இப்படி கண்டென்ட் ட்ரிவனாக கொடுத்தீங்கன்னா ஏன் கண்டென்ட் ட்ரிவன் கொடுக்குறாரு, இவ்வளோ பெரிய சம்பளம் வாங்குறாரு, இவருக்கு இவரை நம்பி இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அவர் மாசான படம் தானே பண்ணணும், மாசான படம் பண்ணலாம் எப்படி கலெக்ஷன் வரும், இப்படி எல்லாம் ஒரு லாஜிக் சொல்லுவாங்க. சப்பா ஓப்பா விடுப்பா, நான் வந்து ஒரு மாசான படம் பண்ணுறேன்னா நீங்கள் இப்படிலாம் ஆடியன்ஸை கெடுக்குறீங்களே, இப்படியெல்லாம் வந்து நீங்கள் கன்று வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் வச்சு நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன அர்த்தம், நீங்கள் வந்து ஒரு சென்சிபிளான படம் கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு குரூப் உடனே இங்கே இறங்கி பேசினா, இப்போ நீங்கள் ஒரு நியூட்ரலாக இருக்கிறவங்க என்ன நினைப்போம் நம்ம, யோ நீயும் ஒரு சைடு இப்படி பேசிட்டு இருக்க, நீயும் ஒரு சைடு, பேச்சே கேட்காது. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ என் பாதையில் போயிட்டே இருக்கணும். சினிமா என்பது பார்த்தீங்கன்னா இப்படிதான் மற்றவங்க பேச்சு பேச்சு கேட்டு நீங்கள் போனீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் எல்லாருக்கும் கேட்டுக்கலாம், உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுக்கு என்ன ரைட்டோ அதை நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் சினிமா பண்ணவே முடியாது. எல்லாரோட ஒப்பீனியன் எதுக்கு, அதுக்கு தான் எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்போ ரெண்டரை ஸ்டார் மூன்றரை ஸ்டார் நம்மளுக்கே ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடும், எது கரெக்டான ஸ்டார் என்ன சொல்லுங்க, எதுடா அது உண்மை அப்படின்னு.
புரியுது சார். ம்.
ஏன்னா இவங்களையும் ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஒரு பெரிய நியூஸ் பேப்பரையும் ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஆனால் அவங்கள ஒத்துக்க முடியாது. நீங்கள் அவங்க சொல்றது தான் ஃபைனல் கிடையாது. இப்போ நானாக பார்த்து எனக்கு என்ன ஒப்பீனியன் இருந்தோ அதான் ஃபைனல். அந்த மாதிரி தான் குட் பேட் அக்லியே நீங்கள் படமாக பார்த்துட்டு ஒப்பீனியன் உங்களுக்கு என்ன வருதோ அதான் ஃபைனல். அப்படி தான் நான் பார்ப்பேனே தவிர இவர் சொல்றது கரெக்டாக அவர் சொல்றது தப்பு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. எல்லாருக்கும் ஒப்பீனியன் இருக்கு, நம்ம ஒப்பீனியன் என்ன படம் பார்த்து சொல்லுவோம்.
Okay sir. மலையாளத்தில் அடுத்தடுத்து நல்ல திரைப்படங்கள் வந்தாலுமே கூட ரீசெண்டாக அவங்க கொடுத்த ஒரு ரிப்போர்ட் என்னன்னா, வர்ற படத்தில் ஒரு அஞ்சு சதவீதம் படம் தான் ஹிட்டே ஆகுதுன்னு. இங்கே தமிழில் பேசும்போது சார், இன்னைக்கு இப்போ கூட சொன்னீங்க, இன்னைக்கு கூட ஒரு எட்டு படம் ரிலீஸ் ஆகுதுன்ட்டு. நிறைய படங்கள் வருது சார். ஆனால் அதில் ஒரு சில படங்கள் தவிர பாதி படங்களுக்கு மேலே காணாம போயிடுது. அது சின்ன படங்களோ பெரிய படங்களோ. ஒரு கட்டத்துக்கு மேலே சினிமா ஆட்கள்கிட்ட பேசும்போது ஒரு காலத்துக்கு மேலே இங்கே தயாரிப்பாளர்கள் இருக்கவே போகிறதில்ல, அவங்களுக்கு தான் பஞ்சம் ஏற்பட போகுது, அன்னைக்கு தமிழ் சினிமாவோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு தமிழ் சினிமாவோட தயாரிப்பாளரோட நிலைமை என்ன சார்?
தயாரிப்பாளர்கள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பேஷனாக படம் எடுக்கிற பல தயாரிப்பாளர்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு என்ன சுச்சுவேஷனாக போயிட்டு இருக்குன்னா ninety to ninety five percent படங்கள் தோல்வி அடையுது. கடந்த வாரம் எத்தனை திரைப்படம்? ஒன்பது திரைப்படம். அதுக்கு முன்னாடி ஆறு திரைப்படம். இப்படி போச்சுன்னா எங்கே போய் நிற்கும்? அடுத்த வாரம் பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா ஏழு திரைப்படம் வருது, இருபத்தொன்னாம் தேதி நாலு திரைப்படம் வருது, இப்போ இருபத்தேழாம் தேதி மூணு திரைப்படம் வருது. இப்போ இப்படி போனால் இந்த மாதம் மட்டுமே மார்ச்சில் இருபத்தஞ்சு திரைப்படங்கள் இருக்கிறது. முப்பத்தோரு நாள், அதில் நாலு வாரம் தான் இருக்குது வீக்கெண்டு. ஆனால் அந்த நாலு வாரத்தில் இருபத்தஞ்சு திரைப்படம். அப்போ ஆவரேஜாக நம்ம எத்தனை சொல்கிறோம்? ஆறு திரைப்படங்கள். ஆனால் ஆடியன்ஸை தேட்டருக்கு எங்கே போகிறாங்க? ஆடியன்ஸ் போகிறது ஒரு படம், இல்லை மேக்ஸிமம் போனால் ரெண்டு படம், இது மேலே போகிறது இல்லை. மலையாள சினிமா ஏன் வந்து இவ்வளோ பெரிய லாஸ் சொல்கிறாங்கன்னா, அவங்களோட இது வந்து வார வாரம் நல்ல படங்கள் வந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ படம் வருது, ஆறு படம் வருது வாரத்தில், ஒரு படம் மட்டும் ரெஸ்பாண்ட் வந்தா. அவங்களோட பாயிண்ட் என்னன்னா, எவ்ரி வீக் ஆறு படம் வருது. எங்க அங்கேயும் அதே பிரச்சனை, இரநூத்தி இருபது படம் இரநூத்தி நாற்பது படம் வருது. இருநூத்தி நாற்பது படம் எடுத்துட்டீங்கன்னா ஆவரேஜாக அஞ்சு படம். அவங்க என்ன சொல்றாங்க, அஞ்சு படத்துல ஒரு படம் தான் வெற்றி அடையுது, மீதி நாலு படமும் தோல்வி அடையுது. அப்போ என்ன அர்த்தம்? எயிட்டி பர்சன்ட் நைன்டி பர்சன்ட் படங்கள் தோல்வி. அந்த தோல்வி எப்படின்னா வாஷ் அவுட். சரி, நம்ம வந்து தோல்வி முன்னாடி எப்படி, நான் நேற்று ஒரு பெரிய இயக்குனர்கிட்ட பேசியிருந்தேன். முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, there is something call flop, there is something call utter flop, ஓகேங்களா? அடுத்தது மீடியம், அப்புறம் ஓகே ஆவரேஜ் ஆகும், அடுத்தது குட்டு, அப்புறம் வெரி குட், பிளாக் பஸ்டர். இத்தனை ரேஞ்ச் இருந்ததுல்ல. அப்போ என்ன ஆகும்? ஒரு படம் ஆவரேஜாக கூட போகும், ஒரு படம் அபவ் ஆவரேஜாக போகும், ஒரு படம் வந்து ஹிட்டாக போகும், ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக போகும், ஒரு படம் பிளாக் பஸ்டர் போகும். ஃப்ளாப் ஆச்சுன்னா ஆவரேஜ் ஃப்ளாப்பு, மினிமம் ஃப்ளாப்பு, அது வரைக்கும் டோட்டல் ஃப்ளாப்புன்னு. இப்போ எப்படி தெரியுமா, டோட்டல் ஃப்ளாப்பு இல்லைன்னா டோட்டல் வெற்றி.
ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீம் இல்லைன்னா அந்த எக்ஸ்ட்ரீம்.
இப்போ நம்ம வந்து ஒரு சைடில் டிராகன் அப்படின்னு பெருசாக வெற்றி பார்க்குறோம், இந்த சைடில் வந்து வாஷ் அவுட் பார்க்குறோம். வாஷ் அவுட்னா நீங்கள் போட்ட கியூப் காஸ்ட் கூட வரதில்லை. எவ்வளோ கியூபுக்கு செலவு பண்ண காஸ்ட் கூட உங்களுக்கு ரெவன்யூ ஷேராக தியேட்டர்லேருந்து வரதில்லை. இதுதான் யதார்த்தம்.
அப்போ நீங்கள் எப்படி போய் ரெவன்யூ எடுக்க போறீங்க? உங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எப்படி எடுக்க போறீங்க? இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஃப்ளட் ஆஃப் ஃபிலிம்ஸ். ஆடியன்ஸே இந்த இத்தனை படம் வருது எவன்டா பார்ப்பான், பேப்பரில் பார்த்தா இத்தனை படம் வருது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒதுங்கி போயிடுறான். ஸோ இத்தனை படம் வந்தானா அவன் கவனிப்புலேயே இல்லை இந்த படங்கள், அவனுக்கு வந்து ஒரு கன்சிடரேஷன் லிஸ்ட்லேயே இல்லை. அடுத்ததாக நம்ம என்னுடைய பிரச்சனை என்னன்னா, ஆடியன்ஸ்க்கு மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, ஒன்று இது ஒரு நிறைய படம், அடுத்த மைண்ட் செட்னா எல்லாத்தையும் ஓடிடியில் பார்த்துக்கலாம், வருது எப்படி ஓடிடியில் வருது, ஃபோர் வீக்ஸில் வருது, ஃபைவ் வீக்ஸில் வந்துடும், ஏதாவது ஓடிடியில் வந்துடும், நம்ம ஓடிடியில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. நைன்ட்டி பர்சன்ட் செக்மெண்ட்டுக்கு வேற ஒன்று இருக்குது, எப்படின்னு டெலிகிராமில் வந்துருப்பது. நீங்கள் பார்த்தீங்களா, பரிதாபங்களை வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, நான் வந்து டெலிகிராம் தான் பார்ப்பேன், டெலிகிராம் வந்து எனக்கு கிடைச்ச பாக்கியவான் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து டெலிகிராம் வந்து டேட்டா மட்டும் இருந்தால் போதும், நான் டெலிகிராமில் படத்தை டவுன்லோட் பண்ணி நான் படத்தை பார்த்துருவேன், ஒரே வாரத்தில் ஒரு நாள்லேயே பார்த்துருவேன். படம் வெளியான அன்னைக்கே வந்து டெலிகிராமில் படம் வந்துடுது. எல்லா படமும் பெரிய படங்கள் கூட டெலிகிராமில் வந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெலுங்கு ப்ரொடியூசர்ஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட பெரிய படம்லாம் டெலிகிராமில் அன்னைக்கே வந்துருச்சுன்னு. அப்போது எப்படிப்பட்ட ஒரு சேலஞ்சிங்கான சுச்சுவேஷனில் தமிழ் சினிமா இருக்கு பாருங்க. ஒரு சைடில் டெலிகிராம் உங்களை வந்து மொத்தமாக படம் நல்லா இருக்கா, டெலிகிராம்ல வந்துருச்சாப்பா வந்துருச்சு, டவுன்லோட் பொட்டி வந்துருச்சா, அதுல ஹெட்லைன் போடுறாங்க, பொட்டி வந்துருச்சா அப்படின்னா டெலிகிராம்ல வந்துருச்சா, பிள்ளைங்க வந்துருச்சுன்னா உடனே டவுன்லோட் பண்ணி எல்லாரும் பார்த்துடுறாங்க. அது ஒரு சைடு. இன்னொரு சைடு மைண்ட் செட்டு, ஓடிடியில் பார்த்துக்கலாம். இன்னொரு சைடு இத்தனை படம் வருது எவன் பார்ப்பான் தேட்டரில். ஸோ இதை தாண்டி ஒரு ஹைப்பில் இருக்கிற படம்னா நான் தேட்டருக்கு வந்து பார்க்குறேன். இதுதான் இப்போதைக்கு யதார்த்த நிலைமை. தயாரிப்பாளர்கள் இதை கவனிப்பாங்களான்னு தெரியாது, கவனிச்சா நல்லது. அப்போ நம்ம என்ன மாதிரி கேர்ஃபுல்லாக படம் எடுக்கணும், என்ன மாதிரி படம் எடுக்கணும்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்களுடைய உரிமை, தார்மீக உரிமைன்றதை விட அவங்களுக்கு பணம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு பேஷன் இருக்குது, அவங்க படம் எடுக்க வராங்க, welcome. ஆனால் இந்த யதார்த்த நிலையை புரிஞ்சுக்கிட்டு பண்ணாங்கன்னா நல்லதுன்னு நான் சொல்லுவேன்.
Okay sir. தயாரிப்பாளர்களை பற்றி பேசும்போது சார், இப்போ நிறைய தயாரிப்பாளர்கள் கடன் வாங்கி தான் படம் பண்ணக்கூடிய ஒரு சூழல்ல இருக்காங்க. அப்படின்றப்போ பல திரைப்படங்கள் கிடப்பில் கிடந்து அல்லது ரிலீஸ் டேட் தள்ளிட்டே போயிட்டு இருக்கும்போது மதகஜராஜா ரிலீஸ் ஆயிடுச்சு, பன்னெண்டு வருஷம் கழிச்சு. ஆனால் துருவ நட்சத்திரத்தில் ஆரம்பிச்சு எத்தனையோ திரைப்படங்கள் எப்போ வரும்னே தெரியாமல் இருக்கு. இப்போ அவங்களோட நிலைமையெல்லாம் என்னவா சார் இருக்கும்?
இல்லை, படம் வந்து எப்பவுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி தான் இங்கே எல்லாரும் பண்ணுவாங்க. நைன்ட்டி பர்சன்ட் கடன் தான், பத்து பர்சன்ட் தான் நம்முடைய சொந்த காசு இருக்கும். நைன்ட்டி பர்சன்ட் வந்து வெளியில் கடன் வாங்கி நெகட்டிவ் ஃபைனான்ஸ் போட்டு ரைட்ஸ் மேலே கடன் வாங்கி பிளட்ஜ் பண்ணி ஹைப்போதிகேட் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணுவாங்க. படத்தை நீங்கள் சொந்தமாக எடுக்கணும்னா நூறு கோடி உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் ஒரு கார்பரேட் கம்பெனியாக இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு பத்து கோடியில் படம் எடுக்கணும்னு வச்சிங்களேன், என்கிட்ட பத்து கோடி இருந்தால் தான் படம் எடுக்கணும்னா பத்து கோடி என்கிட்ட இருக்காது. என்கிட்ட மேக்ஸிமம் போனால் ரெண்டு கோடி இருக்கலாம், மூணு கோடி இருக்கலாம். நான் சொல்றது ஒரு தயாரிப்பாளர் தான். மீதி ஏழு கோடி எப்படி வரும்? எங்காவது கடன் வாங்கணும், யாராவது கடன் கொடுப்பாங்க, எது மேலேயாவது கடன் கொடுப்பாங்க. உங்கள் சொத்து மேலே கடன் கொடுக்கலாம், இல்லை உங்கள் படத்து மேலே கடன் கொடுக்கலாம். ஏதோ ஒரு வகையில் கடன் எடுத்து தான் நீங்கள் படம் எடுக்க முடியும். அப்போது எனக்கு இது ரெக்கக்னி, அதாவது எனக்கு ரெவன்யூவே இல்லைன்னு வச்சுங்களேன். இப்போ பத்து கோடிக்கு முகாந்திரமே இல்லை, எந்த பாசிபிலிட்டி இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், படத்தை எப்படி கொண்டு வருவேன்? இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்களா, துஷ்யந்துக்கு நடந்த ஒரு விஷயம், ஜெகஜால கில்லாடி படத்தில் வந்து என்ன நடந்தது? அவர் எடுக்கும்போது எட்டு கோடி பத்து கோடி எடுக்கும்போது அவர் என்ன நம்பினாரு, மினிமம் பத்து கோடி வியாபாரம் மட்டும் தான் நம்பி எடுத்தார். அப்புறம் மூன்றரை கோடி வெளியில கடன் வாங்குறாரு, அது ஒன்பது கோடியாக கடனாக மாறுது. இப்போ நீங்கள் அந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தில் போய் மாட்டிக்கிட்டே பாருங்க. மூன்றரை கோடி தான் வாங்கினது, ஆனால் வட்டியோட சேர்த்து ஒன்பதரை கோடி. ஆனால் அந்த அளவு பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கா? இல்லை, அந்த படத்தினுடைய பிஸ்னஸ் அந்த அளவு எக்ஸ்பேண்ட் ஆகல. அப்போ எங்கே போய் கட்டுவாங்க?
அந்த கடன் எப்படி கட்ட முடியும்? ஸோ இதுதான் இப்போ பல தயாரிப்பாளர் இருக்கிற பிரச்சனை. இது துஷ்யந்துக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை இதுதான். நீங்கள் ஒரு கடனை மட்டும் உடனே கட்டல வச்சிங்களேன், வட்டியே உங்களை கில் பண்ணிடும். வட்டி வந்து கிட்டத்தட்ட வட்டிக்கு வட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு அந்த வட்டி வந்து மூணு மடங்காக மாறும். அப்போ உங்களால் கட்ட முடியாது. அப்போ தயாரிப்பாளர்கள் வந்து அந்த படத்தை கொண்டு வர முடியாது. அங்கே தான் ஃபெடரேஷன் வந்து இறங்கி வட்டியெல்லாம் கிடையாது, அசல் மட்டும் தான் கொடுப்போம். இப்போ இதே வந்து ஜெகஜால கில்லாடிக்கு வந்து இதே மாதிரி ஃபெடரேஷன் இறங்கி, தம்பி அசல் மட்டும் தான் கொடுக்க முடியும், வட்டி கொடுக்க முடியாது, மூன்றரை கோடி கொடுத்தீங்களா அதை மட்டும் தான் கொடுக்க முடியும், ப்ரொடியூசர் இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்காரு அப்படின்னா அந்த படம் வெளில வந்துடும். எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். அதே மாதிரி துருவ நட்சத்திர படமாக இருந்தாலும் சரி, இப்போ மாட்டிட்டு இருக்கிற பல படங்களுக்கு என்னன்னா அசலை கொடுத்துட்றோம், படம் வெற்றி அடைஞ்சா நீங்கள் வட்டி கூட வாங்கிக்கிங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் வந்தால் தான் இந்த படம் வெளியாகும். இல்லைன்னா வெளியே வர முடியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய வட்டி கட்டிடணும்னா பிஸ்னஸ் ஆகணும்ல, அந்த அளவுக்கு கரஸ்பாண்டிங்காக பிஸ்னஸ் ஆயிருக்கணும். பிஸ்னஸ் ஆகல இல்லை, அப்போ என்ன பண்ணுவீங்க?
புரியுது சார். நீங்க துஷ்யந்த் அவரை பத்தி பேசும்போது சார் எங்களுக்கே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்துச்சு. சிவாஜி சாரோட வீடே வந்து ஜப்தியில போகுது அப்படின்னா என்ன அப்படின்னு. நிறைய பேர் ராம்குமார் சாரோட ஃபேமிலி தான் அந்த ஜப்திக்கு காரணம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ராம்குமார் சார் சமீபத்துல அந்த வீடே என்னோடது இல்ல, பிரபு சாரோட பேர்ல இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த சிவாஜி சார் வீட்டுல என்ன சார் பிரச்சனை போயிட்டு இருக்கு ஆக்சுவலி?
இல்லை, அது பிரச்சனை எதுவும் இல்லை. இது மீடியாவாக எக்ஸாசரேட் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க. அது ஜட்ஜே சொல்லிட்டாரு, நான் இப்போ ஆர்டர் பாஸ் பண்ணும்போது அது சிவாஜி சார் வீடுன்னு எனக்கு தெரியாதுன்ட்டாரு. அது எனக்கு ஷாக்கு. அவர் வந்து எனக்கு தெரியாது, இப்படி இருந்தால் நாங்கள் இது பண்ணியிருக்க மாட்டோன்னு. ஸோ அவங்க தெரியாமல் அதை வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, அது ஒரு சென்சேஷனாக மாறிடுச்சு. நம்ம அதனால அந்த இதுக்கு போவேன்னா விஷயத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், துஷ்யந்த் வந்து மூன்று கோடி தான் வாங்கியிருக்காரு. ஆனால் ஒன்பது கோடியாக மாறுறதான் பிரச்சனை. அவர் பண்ண படத்துக்கு அதே மாதிரி மூணு டைம் பிஸ்னஸ் வருதா? இல்லை இல்லை. அப்போ மூணு டைம் வட்டி மட்டும் வருதுன்னா அப்போ எவ்வளோ பெரிய சிக்கலில் ஒரு தயாரிப்பாளர் மாட்டிக்கிறாருன்னு நீங்கள் பார்க்கணும். அதில் வந்து இது ஒரு என்ன சொல்றது, ஒரு சின்ன அண்டர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அந்த ப்ராப்பர்ட்டி அவர் பேரில் இருக்குன்னு சொல்லி வச்சு கோர்ட்டில் ஏதோ ஜப்தி எல்லாம் கொடுத்து அது பிறகு இப்போ கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. அதனால அந்த விஷயமே இல்லை, அது பிரச்சனையே இல்லை. சிவாஜி சார் ஃபேமிலிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் துஷ்யந்த் பிரச்சனை தான் இருக்காரு. துஷ்யந்த் வந்து அதை சால்வ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா கடன் வாங்கியிருக்காருல்ல, இதுக்கு இண்டஸ்ட்ரியாக சேர்ந்து அந்த ஃபைனான்ஸுங்கிட்ட பேசி ஏதாவது ஒன்று பண்ணணும். எப்படி மதகஜராஜாவுக்கு வந்து வட்டியே கொடுக்கல, அசல் மட்டும் தான் வரும், ப்ரொபோர்ஷனட்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபெடரேஷன் ஒர்க் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி கடன் இருந்தது, நாற்பது கோடி அடைக்க முடியாது. என்ன பண்ணாங்கன்னா பத்து கோடி தான் வந்தது, ஆளுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் கொடுத்தாங்க. நாற்பது கோடி கொடுக்கணும், பத்து கோடி தான் கையில் வருதுன்னா அப்போ எவ்வளோ வருது? ஒன் ஃபோர்த்து தான் கையில் வருது. எல்லாருக்கும் என்ன சொன்னாங்க, சார் உங்களுக்கு என்ன கடனோ அதில் வந்து ஒன் ஃபோர்த்து தான் கொடுப்போம், படம் வெற்றி அடைஞ்ச பிறகு மற்ற வியாபாரம் நடந்ததுன்னா உங்களுக்கு நான் அதுலேருந்து கொடுத்துட்றோன்னு சொன்னாங்க. எல்லாரும் சரி அட்லீஸ்ட் ஒன் ஃபோர்த்தாவது கையில் வருது இல்லை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. வரலன்னா என்ன பண்ண முடியும்? நீங்கள் படமே ரிலீஸ் பண்ணலன்னா அந்த ஒன் ஃபோர்த் கூட கையில் வராது இல்லை. இன்னைக்கு படம் வெளியே வந்து வெற்றி அடைஞ்சு எல்லாருக்குமே ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லை, ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடுச்சு. அவங்களுடைய கடன்லாம் அடைச்சிட்டாங்க, வட்டி கிடைக்கல. ஆனால் எல்லாருக்கும் என்ன ஆயிடுச்சு, அவங்க போட்ட தொகை வந்துடுச்சு, அவங்களோட பிரின்சிபல் எவ்வளோ லோன் கொடுத்தாங்களோ அது வந்துடுச்சு. இதுதான் சினிமாவில் இருக்கிற பெரிய சிக்கல். அதாவது இன்வெஸ்டருக்கும் அந்த ஃபைனான்ஸ் பண்ணவங்களுக்கும் சிக்கல் இருக்கு. ஏன்னா அவங்க பாவம் மாட்டிக்கிட்டாங்க, அவங்க வட்டிக்காக பணத்தை கொடுத்துட்டு கடைசியில் வந்து வட்டியும் வராமல் அசலும் வராமல் போனால் அவங்களுக்கும் பிரச்சனை தானே. நீங்கள் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பார்க்கணும். அட் the same time இவங்களுக்கு என்னன்னா பிஸ்னஸ் எதிர்பார்த்த மாதிரி ஆகாத போது என்ன பண்ணுறது தெரியாம முழிக்கிறாங்க.
ஓகே ஓகே சார், உங்களுடைய பிஸி ஸ்கெடியூலுக்கு நடுவில் சினிமாவில் அப்டேட் விஷயங்கள் மட்டும் இல்லாமல் சினிமாவுடைய தற்போதைய நிலை என்ன அப்படின்றதையும் ரொம்ப மனம் திறந்து ஷேர் பண்ணிட்டீங்க சார்.
அதுதான் சிக்கல்.
ரொம்ப நன்றி சார். மீண்டும் ஒரு இன்டர்வியூவில் சந்திக்கலாம் சார். நன்றி.
Thank you.